வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் செயல்பட்டு வராங்க. ராசியில் ராகுவுடைய சேர்க்கை இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளே அமைஞ்சிருக்கிறதுனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அளவான மாதமாக கருதப்படுது. பெரும்பாலும் மீனராசிக்காரங்க வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன்கள் என்பது அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சமாளிப்பு தன்மை எப்பொழுதும் போல நடைமுறையில் கை கொடுத்துட்டு தான் இருக்கும். கடினமான விஷயங்களை கூட சிறப்பாக முயற்சி பண்ணி முடித்து காட்டுவீங்க. பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் செய்து முடிக்க ஆரம்பிப்பீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் உண்டு. சிலருக்கு இந்த நிலபுலன்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை ஏதாவது எதிர்பாராத யோகா அமைப்புகள் என்பது உண்டாகலாம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு தொகைகள் நல்லபடியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே போல் மீனராசிக்காரங்களுக்கு இந்த சுபவிரயங்கள் என்பது கூடுதலாக இருக்குது. உறவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தபோது நல்ல காரியங்களுக்காக செலவு செய்து வருவீங்க. சிலருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் நல்ல முறையில் கைக்கூடி வரலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பெற்று வருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்க வெளி விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் பட்டமிடாமல் இருந்து வர்றதே நல்லது. தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது சரியான வகையில் காரண காரியங்களே இருக்காது, தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். ஆகையினால் வெளி விஷயங்கள் காரியங்களில் மீனராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடும் அமைதியோடும் செயல்பட்டு வர்றதே நல்லது. பிரயாணங்கள் வகையில் அலைச்சலோட ஆதாயங்களை பெற்று வருவீங்க. சிலருக்கு நீண்ட தூர தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படலாம். பிரயாணங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை இந்த மாதம் பார்த்து வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு இந்த குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மூலமாக ஆதாயங்கள் உண்டாகும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் மன நெருடலாக போய்கிட்டு தான் இருக்கும். இருந்தபோதும் பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே ஈஸியாக சமாளித்து வருவீங்க. அந்த வகையில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. குடும்ப உறவுகள் வகையிலும் அனுசரித்து போகக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. சில விஷயங்கள் காரியங்கள் ரொம்பவுமே பிடிவாதமாக இருப்பாங்க. கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயங்களை மட்டும் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் எதிர்பாராத ஆதாயங்களை கிடைக்க பெற்று வருவீங்க. அவங்க விஷயங்கள் காரியங்கள் வகையில் சில சப்போர்ட்ஃபுல்லான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் ஒரு பக்கம் சாதகமான அமைப்புகளை கொடுக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நமக்கு இப்போது தேவைதானா, ஏன் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில குழப்பமான விஷயங்கள் கணவன் மனைவி உறவுக்குள் அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் மட்டும் கொஞ்சம் அமைதியாக சமாளிச்சுக்கோங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்து முயற்சிகளுக்கு தகுந்த நற்பலன்களை பார்த்து வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்குது. குழந்தைகள் சில நேரங்களில் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. சில நேரங்களில் தேவையில்லாத தொந்தரவுகளையும் கொடுத்து வருவாங்க. வாழ்க்கை துணை ஒரு பக்கம் தேவையில்லாத டென்ஷனையும் அலைச்சலும் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் இன்னொரு பக்கம் அவங்க வகையில் அவங்களால முடிஞ்ச தேவையில்லாத அலைச்சலும் டென்ஷனும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை அனுசரித்து சமாளித்து போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவால் நிறைந்த விஷயமாகவே இருக்கும். அதனால் இது சார்ந்த விஷயங்களில் வீண் அலைச்சலை பார்க்காம அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வரீங்க. உறவினர் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். ஆனால் நண்பர்கள் வகையில் சில எதிர்பாராத நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சில விஷயங்கள் காரியங்களை நண்பர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பை கொடுத்து வருவாங்க. நண்பர்கள் வகையில் மனம் விட்டு பேசக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உருவாகும். சிலருக்கு நட்புகளை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது ஏற்படும். நட்பு வட்டாரங்களை சில எதிர்பாராத நன்மைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. ஆகையினால மாணவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் முயற்சியோடு செயல்பட்டு வர்றது நல்லது. முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களும் கிடைக்கப்பெற்று வருவாங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சிலருக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களையும் ஒரு அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அலைச்சலும் உண்டு, அதன் மூலமாக ஆதாயமும் உண்டு. தேவையில்லாத விஷயங்கள் காரியங்கள் இழுத்து போட்டுக்காதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே கவனம் செலுத்தி செயல்பட்டு வந்தீங்கனால இந்த மாதம் சிறப்பான அமைப்புகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.